இன்று இரவு நிகழும் சந்திர கிரகணம் சிவப்பு நிலா பற்றிய முழு விவரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம சேனல் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்று இரவு முழு சந்திர கிரகணம் நிகழவிருக்கிறது. இதில் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் நேரடியாக பார்க்கலாம் என்றும் சந்திர கிரகணத்தின் போது நிலவு இரத்த சிவப்பாக காட்சி தரும் என்றும் கூறப்படுகிறது. சந்திர கிரகணம் என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே பூமி வரும் நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. அப்போது பூமியின் நிழல் சந்திரனில் விழுகிறது. இதன் காரணமாக நிலவு இரத்த சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும். இது மிகவும் அரிய சந்திர கிரகணம் என்று விண்வெளி ஆய்வாளர்கள் அழைக்கப்படுகிறார்கள். ஆசியாவிலேயே இந்தியா மற்றும் சீனா தான் இந்த சிவப்பு நிலவை காண மிகச்சிறந்த இடங்களாக உள்ளன. கிழக்கு ஆப்பிரிக்கா, மேற்கு ஆஸ்திரேலியாவிலும் முழு சந்திர கிரகணத்தை காண முடியும். அதாவது இன்று மற்றும் நாளை இரவில் சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இன்று இரவு எட்டு புள்ளி ஐம்பத்தெட்டு மணிக்கு தொடங்கும் சந்திர கிரகணம் இரவு பதினொன்று புள்ளி சைபர் ஒன்று மணிக்கு முழு சந்திர கிரகணமாக மாறி நிலவு ஒரு ரத்த சிவப்பாக காட்சியளிக்கும். தொடர்ந்து திங்கட்கிழமை அதிகாலை பன்னிரண்டு புள்ளி இருபத்தி மூணு மணிக்கு கிரகணம் முடிவடைகிறது. இதில் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு நிமிஷங்களுக்கு முழு சந்திர கிரகணம் நிகழ்கிறது. இந்த முழு சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் அடர் சிவப்பு நிறத்தில் காணப்படும். இதற்கு சூரியனின் ஒளி பூமியை தாண்டி நிலவின் மீது பட்டு அது எதிரொலிப்பதே காரணமாக கூறப்படுகிறது. மேலும் இதே போன்ற ஒரு சந்திர கிரகணத்தை காண வேண்டும் என்றால் அது இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி மட்டும்தான் நிகழும் என்று அறிவியல் மையம் தெரிவித்துள்ளது. பல்வேறு நகரங்களிலும் மக்கள் இந்த கிரகணத்தை காண சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த சந்திர கிரகணத்தை வீட்டிலிருந்தே மக்கள் வெறும் கண்களால் பார்க்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.